Leo வந்து ஆ வணக்கம்.
வணக்கம். சுராஜா, லியோ படம் இசை கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆயிடுச்சு.
ம் சொல்லுங்க. ம்
ஃபர்ஸ்ட் பா படத்தை பற்றி உங்களோட பார்வை என்ன? நீங்கள் நிறைய பேசிட்டீங்க ரெண்டு மூணு வீடியோவில்.
நான் நிறையா நேர்காணலும் பண்ணியாச்சு.
ஆ
லியோ வந்து எதிர்பார்த்ததை விட எதிர்பார்த்ததுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது படம் படமாக பார்க்கும்போது.
ஆ
ஆனால் வசூல் ரீதியாக அது மிகப்பெரிய வெற்றி படம் தான், அது எந்த டவுட்டும் கிடையாது.
ம்
ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ வீக்ஸ் அதோட தியேட்டரிக்கல் ரன்னை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த தீபாவளி ரிலீஸ் வரப்போகுது.
ம் ம்
ஸோ இப்போ வந்து ஓவராலாக முடிஞ்சிருச்சு, அதோட தியேட்டரிக்கல் ரன் வந்து ஆல்மோஸ்ட் ஓவர். இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சில ஸ்க்ரீன்ஸில் இருக்குமே தவிர அதோட ஓவரால் ஓவர்சீஸ்லேருந்து அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகிட்டே வருது.
ம்
பார்ப்போம் எண்டாவது டே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வரும் அப்படிங்கிறது.
லியோ இந்த படத்தை பற்றி அறிவிப்பு ஃபர்ஸ்ட் வந்த உடனே வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பா எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காரணம் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து விக்ரம் அடுத்து பண்ண பண்ற பண்ற படம். விஜய் படங்களை இருக்க எதிர்பார்ப்பு சொல்லவே தேவையில்ல. அவருக்கு அவர் எல்லாமே ஃபேன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட லியோ வந்து எல்லாரும் எதிர்பார்த்தேன்னா தமிழ் சினிமாவே இது வரைக்கும் காணாத அளவுக்கு மிகப்பெரிய கலெக்ஷனாக லியோ எடு எடுக்கும் அப்படின்னு மாதிரி எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் ஜெயிலர் சக்ஸஸ்க்கு அப்புறமா கூட நிறைய பேர் சொன்னாங்க, இந்த கலெக்ஷன் லியோ ரொம்ப சாதாரணமாக டச் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ உண்மையிலே ஜெயிலர் கலெக்ஷன் வந்து லியோ டச் பண்ணிச்சா இல்லையா?
இது வரைக்கும் so almost three weeks theatrical run complete பண்ணிடுச்சு.
ம்
இது வரைக்கும் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வந்து எந்த மாதிரி நியூஸ் வரல, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெஞ்ச் மார்க் செட் பண்ணிடுச்சு, ஜெயிலர் கலெக்ஷன் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஆனாலும் நம்ம இன்னொரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருங்கிறத நம்ம எதிர்பார்க்கப்படுறோம். ஏன்னா ஏன்னா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் லியோ வந்து வந்து ஹோங்கஸ் ஆனால் one forty eight point five crores வந்து வேர்ல்டு வைடாக இது வரைக்கும் எந்த ஒரு இந்தியன் ஃபிலிமும் இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு அடிச்சதே கிடையாது.
ம்
ஸோ லியோ தான் அடிச்சது.
ம்
இது வந்து ஒரு தமிழ் சினிமா இவ்வளோ பெரிய ரெக்கார்டு அடிச்சதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் அதில் ஒரு நிறைய பேர் ஒரு டிபேட் இருந்தது, இது எப்படிங்க ஜவான் வந்து பத்தாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆன படம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் க்ரோஸ், இது வந்து ஒரு ஐயாயிரம் ப்ளஸ் ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆனது வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் க்ரோஸா, இது எப்படி சாத்தியம், என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து ரொம்ப இது ஹைப் பண்ணி சொல்றாங்களா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த விவாதத்துக்குள்ள போல ரெண்டாவது டே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொன்னதுனால, ஏன்னா இதே தான் ஜெயிலர் இருக்கும், ஜெயிலருக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொன்னதால எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஸோ லியோக்கு மட்டும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொல்ல வரும்போது எல்லாருமே வந்து இல்லை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. ஏன் இது சன் பிக்சர் சொல்றது மட்டும் நம்பணும், அப்போ வந்து லலித் சொல்றது மட்டும் நம்ப கூடாதா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொல்லிட்டாங்க இவ்வளோ, ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இவ்வளோ கலெக்ஷன் வருதுன்னு.
ம்
ஸோ அவங்க சொல்லிட்டாங்க.
ம்
ஸோ இதை வந்து நம்ம நம்பி தான் ஆகணும். இப்போ வந்து ஜெயிலர் கலெக்ஷன் அடிச்சுதா அப்படின்னா கேரளாவில் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் யூகேல அடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் இன்னும் சில ஊர்களில் அடிச்சதுங்கிறாங்களே தவிர இன்னும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கான ஒரு அபிஷியல் நியூஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து வரல.
ம் ம்
ஏன்னா வந்து டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் ஷேர் வருது அப்படின்னு சொல்லி ட்ராக்கர்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இன்னும் வரலை. அதுக்கப்புறம் இன்னும் வந்து ஆந்திராவாக இருக்கட்டும் கர்நாடகாவாக இருக்கட்டும் அதில் வந்து இன்னும் ஜெயிலர் தான் வந்து இன்னும் கொஞ்சம் லீடிங்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் லியோ இன்னும் ரீச் ஆகலைன்னு தான் வந்து இது வரைக்கும் வருது.
ஜெய் ம் ஜெயிலரில் வந்து அந்த வேற ஸ்டேட்லேருந்து ஹீரோஸ்லாம் கூப்பிட்டு வந்து அந்த மொழி சூப்பர் ஸ்டார்ஸ் கூட்டத்தால அவர் நல்லா மார்க்கெட்டிங் ஆயிடுச்சு.
ஆமாம்,
லியோவில் அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
லியோவில் வந்து ஓவராலாக வந்து அவங்க என்னன்னா எல்லாமே பக்காவாக தான், அவங்க பிளானிங் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லேயே வந்து செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. அந்த ஒரு டாக் கொஞ்சம் வைரல் ஆனதுனால மேபி இருக்கலாமே தவிர, ஆனாலும் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வசூலை பாதிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா வந்து கேரளாவில் வந்து கேரளா ஓகே, அது வந்து விஜய் சாரோட ஃபோர்ட்டு.
ஓகே ம்
அதுக்கப்புறம் கர்நாடகா, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆந்திராலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நல்லாவே பண்ணியிருக்கு லியோ. ஸோ ஹிந்தியிலுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் க்ரோஸ் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் தான்.
ஓகே ஓகே இப்போ வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு மூணு வருஷமா போயிட்டு இருக்க போயிட்டு போயிட்டு இருந்து யார் நம்பர் ஒன்னுன்னு.
ம் ம்
ஏன்னா விஜய் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பேக் டு பேக் ஹிட்ஸ் கொடுத்துருந்தாரு. நம்ம தலைவர் வந்து சூப்பர் சூப்பர் ஸ்டார் வந்து அவர் படம் சரியாகவே போல.
ம்
இப்போ வந்து இந்த வருஷம் வந்து ஏன்னா ரஜினி சார் ஜெயிலர் பெரிய வெற்றி. ஸோ அதுக்கப்புறம் அந்த நம்பர் ஒன்ற பொசிஷன் யாரு? ஏன்னா இந்த கழுகு பருந்து க கதையெல்லாம் நிறைய நம்ம கேட்டா கேட்டாச்சு. ஸோ இப்போ தமிழ் சினிமா நம்பர் ஒன் பொசிஷன்ல இப்போ எந்த ஹீரோ இருக்காங்க? நீங்கள் ரஜினி சார் இருக்காரா இல்லை விஜய் சார் இருக்காரா?
சார் நம்பர் ஒன் பொசிஷன் வந்து ராணுவசா வந்து ரஜினி சார் தான், அது எந்த டவுட்டும் கிடையாது.
ம் ம்
அதில் விஜய் சாரே சொல்லிட்டாரு, அவர் ஒருத்தர் அவர் அப்படிதான் சொல்லிட்டு.
ம்
ஏன்னா இந்த வயசுல எழுபத்தி ரெண்டு வயசுலேயே ஒருத்தர் வந்து ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு, அந்த ரெக்கார்ட் தான் எல்லாரும் சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது ஆப்வியஸாக அவர் தான் நம்பர் ஒன். நம்பர் ஒன்னு நம்பர் டூ அப்படிங்கிறது ஒரு டிபேட் நம்ம போக வேண்டாம். ரஜினி சார் வந்து அவர் ஒரு ஸ்டைலு, விஜய் சார் அவர் ஒரு ஸ்டைல். விஜய் சார் வந்து அது ஒரு ப்ரீவியஸ் ஹிட், அவரோட ப்ரீவியஸ் ஒரு மெகா பிளாக் பஸ்டர்னா வந்து பிகில். பிகில் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் க்ரோஸ், அதுதான் வந்து அவரோட ஹையஸ்டாக இருந்துச்சு. ஸோ ரஜினி சார் வந்து அதெல்லாம் வந்து எப்பயோ அடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ அதனால வந்து இப்போ டூ பாயிண்ட் ஓவாக இருக்கட்டும், அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஜெயிலர், இதெல்லாம் பார்க்கும்போது ரஜினி சாரோட அதோட மார்க்கெட் லெவல் எப்பயுமே அப்படி தான் இருக்குது. ஸோ விஜய் சார் வந்து ரஜினி சார் சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்து விஜய் சாரும் அதை சேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போவார் அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
இப்போ விஜய் சார் பற்றி பேசணுன்னா நம்ம நம்ம தலை என்ன பண்ணுறாரு? இப்போ விடாமுயற்சியை பற்றி படம் இந்த ஆரம்பிக்குது அந்த ஆரம்பிக்க சொன்னாங்க, ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ ஆரம்பிச்சிட்டாங்களே படம். ஆ அசர்பைஜானில் ஒரு ஷூட்டிங் ஆல்ரெடி ஒன் மந்த்தாக போயிட்டு இருக்குது.
ஏன்னா அசர்பைஜான்ல இங்கே திருசா போய் ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்க. ஆ ஸோ ஆ
சேஸ் சீன்ஸ்லாம் போயிட்டு இருக்குது, ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன ஒரு ஒரு துயரமான சம்பவம்னா, படத்தோட ஆர்ட் டைரக்டர் வந்து மிலன் அவர்கள் வந்து திடீர்னு மாரடைப்பில் இறந்தது வந்து உண்மையிலே ஒரு சோகமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
ம் இப்போ எப்போ நம்ம இது எதிர்பார்க்கலாம் நம்ம விடாமுயற்சி?
ஸோ விடாமுயற்சியை வந்து மேக்ஸிமம் அடுத்த சம்மருக்குங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம்
ஆனால் ஷூட்டிங் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து அசர்பைஜானில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்தியாவில் இந்தியாவுக்கு வந்து ஷூட் பண்ணுவாங்க. அது முழு ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சோர்சஸ் மூலிமா வருது. ஆப்வியஸாக வந்து மகிழ் திருமேனி வந்து த்ரில்லருக்கு கொஞ்சம் ஃபேமஸானவர். அதுலேயும் போக முக்கியமாக அவர் கொஞ்சம் அந்த ட்விஸ்டெல்லாம் நல்லா வைப்பார். ஸோ பார்ப்போம். அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த ரேஸ்க்குள்ளே வரலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவர் அப்படி கிடையாது.
ம்
அவர் அவர் வேலையை தனியாக பார்த்துட்டு இருக்காரு.
ம்
ஆனால் ஒரு டைம் இந்த முடிச்சதுக்கு அவரோட டைம் ஒன்று வரும்போது அவர் ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுவார்.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல எல்லாரும் அஜித் சார் பத்தி பேசுவாங்க. எப்படி வந்து ஒரு ஹிந்தியில ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, இந்த வந்து ஷாருக் கான் வந்து கடந்த ஒரு நாலு வருஷமா ஒரு படமே இல்லை அவருக்கு.
ம் ம்
அந்த டைம்ல வந்து சல்மான் கானும் ஆமீர் கானை பத்தி தான் பேசியிருந்தாங்க. ஸோ ஆமீர் கான் வந்து அவர் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் வச்சிருந்தாரு ஸோ தங்கல் மூலியமா. அதுக்கப்புறம் சல்மான் கான் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டே வந்தார். ஷாருக் கான் வந்து தொடர்ந்து ஃபிளாப். அந்த டைம்ல ஷாருக் கான் வந்து பட்டான் வந்து நடி பொறுமையா இருந்து பட்டான் நடிச்சாரு. அதுக்கப்புறம் அது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சது. அப்புறம் ஜவான் அதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி அடிச்சதுனால திரும்ப ஷாருக் கான் எப்படி இந்த ரேஸ்குள்ள வந்தார். அது மாதிரி நம்ம இப்போ ரஜினி சார் விஜய் சாரை பத்தி ரேஸ் நம்பர் ஒன் நம்பர் டூவா பேசிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி அஜித் சார் தனியாக அவர் சைடில் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. எப்போ அவரோட படம் வரப்போது அந்த படம் வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னா அந்த டைம்ல அவர் இண்டஸ்ட்ரி கொடுப்பாரு. அப்போ இந்த டிபேட்டுக்கான வேலையே இல்லை. அப்போ அஜித் சார் அந்த ஒரு டிபேட்ல இருப்பார் கண்டிப்பா.
ஓகே.
முக்கியம் வம்சி, நீங்க வந்து ஒரு அரசியல் ஆலோசகர், நீங்க வந்து அரசியலை வந்து கடுமையாக ஃபாலோ பண்றதுனால உங்ககிட்ட இது கேள்வி.
ம்
இப்போ விஜய் சார் வந்துட்டு வந்து லியோ சக்சஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறாங்க.
ம்
இந்த ஆங்கர்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி.
ம்
இவரு சிரிச்சுக்கிட்டே அதுக்கு ஒரு நக்கலா பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து கப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிறாரு. ஸோ இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஸோ விஜய் சார் என்ன லெவலில் அவர் எதிர்பார்க்கலாம்?
விஜய் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது கிளியரா தெரியுது அவர் பேச்சு மூலியமா. அவர் வராரா இல்லையான்றது தெரியல, பட் எனக்கு கிளியரா அந்த இன்டென்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ற அவர் சொல்லிட்டாரு. இது மூலியமா அவர் என்ன இன்னும் ட்ரை பண்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வராரு வரல செட்டாது, பட் அது வரைக்கும் அவர் அவர் படங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். படங்கள் சுற்றி ஏதோ ஹைப் இருக்கும், அவர் எது பேசினாலும் அது பொலிட்டிக்கல் ஆங்கிள் வந்துட்டே இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவர் அவரோட படங்களோட பிஸ்னஸுக்கு பெரிய பூஸ்ட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வரை விஜய் மோஸ்ட்லி வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் ரசிகர் மன்ற ஆக்டிவிட்டிஸ் நிறைய நம்ம பார்க்குறோம், நிறைய ஊர்லாம் அந்த ரசிகர் மன்றம் கொடி அந்த இது போஸ்டர்ஸ் நிறைய பார்க்குறோம். இன்னொருத்தர் அவர் கூட இருப்பார் பிஸி ஆனந்த், அவர் கொஞ்சம் ஆ பிஸியாகவே எதை பண்ணிட்டு இருக்காரு அவர்.
புஷியா வந்து ஆ சரி,
அதான் ஸோ வருவார்னு நான் நினைக்கிறேன்.
அவர் வருவார் நினைக்கிறீங்க. ஏன்னா வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதி கட்டத்தில் இருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது, அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ரெண்டு வருஷம் தான் இருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா தேர்தல் வந்து ஏப்ரல் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு வருஷத்துல வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதை ஒரு ஆளுங்கட்சியாக மாத்துறதுங்கிறது ஒரு அசாதாரண விஷயம்.
ம்
ஸோ விஜய் சார் வந்து ஆல்ரெடி வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான அண்டர் எப்படின்னா கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இருபத்தாறுல விஜய் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாருன்ற கே சொன்னா அவர் சொல்லலாம் வரல, பட் உள்ளுக்குள்ள அவருக்கே தெரியும் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு. ஏன்னா நம்ம ஒரு அமைப்பு வச்சிருக்கிறது மட்டும் மட்டும் இல்லை, அந்த அமைப்புக்கு ஏகப்பட்ட ரிசோர்சஸ் இருந்தால் தான் திமுக அண்ணா திமுக மாதிரி கட்சி கட்சிங்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனால் அவர் என்ன ட்ரை பண்றாருன்னா, எனக்கு இருக்க ஒரு பேசிக் அமைப்பை வச்சு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் நான் ஓட்டு எடுத்துட்டேன்னா அந்த ஓட்டை பேச வச்சு அடுத்து ஒரு பத்து வருஷம் அரசியல் பண்ணிக்கலாம், அதுல ஒரு பெரிய அந்த அந்த ஓட்டுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குன்றாங்க.
ம் ம்
ஸோ அரசியலில் வந்து இன் இன்னைக்கு இருக்க அரசியலில் வந்து சீஃப் மினிஸ்டர் பதவி ஒன்று தான் பெனிஃபிட் இல்லை, ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு ஓட்டும் ஒரு பெனிஃபிட் தான் கிடைக்கும். ஸோ அதுதான் அவர் எய்ம் பண்ணிட்டு இருக்காரு.
ஸோ உங்களோட கணிப்புப்படி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து சட்டமன்ற எலெக்ஷன் நின்னார்னா, ஸோ விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு நான் அப்போ ஒரு பேர் மாற்றலாம். ஸோ அப்போ நின்னார்னா ஒரு ஆறு டு ஏழு பர்சன்ட் ஓட்டு அவர் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ம் நிச்சயமா எடுப்பார். ஏன்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து அரசியல் பெருசாக அவங்க அரசியல் புரிதல் இருக்கு ஃபர்ஸ்ட்.
ம்
ஆனால் அவங்க ஏதோ மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சி ஓட்டு போடுறவங்க இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பெரும்பாலும் லேடிஸ் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க பெரிய அளவுக்கு ஜெயலலிதா ஓட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க மறைவுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேறு ஆல் ஆல்டர்னேட்டிவ் இல்லை. கொஞ்சம் பேர் கொஞ்சம் கமல்ஹாசன் ஓட்டு போட்டாங்க, கொஞ்சம் பேர் இப்போ திமுக ஓட்டு போட்டாங்க, சீமான் ஓட்டு போட்டாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் ஒரு கிரெடிபிளான ஆல்டர்னேட்டிவ் எதுவும் இல்லை. ஸோ விஜய் வந்து அந்த யங்ஸ்டர் ஓட்டு டார்கெட் பண்ணி தான் வருவார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு நான் நாலு மாதம் முன்னாடி ப்ளஸ் டூவில் ஜெயிச்சவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு. அவங்க போய் பாராட்டு நடத்தியிருந்தாரு.
ம்
இதை படிங்க அதை படிங்கன்னு ஒரு மீட்டிங் சொன்னார். அவர் ஏன் அந்த அந்த மீட்டிங் மூலியமா தெரியுது அந்த ஓட்டை டார்கெட் பண்றாரு.
ம்
ஒரு முப்பது நாற்பது வயசுல இருக்கவங்க வந்து விஜய் நம்பிலாம் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே பொலிட்டிக்கல் அலைன்மெண்ட்டாக ஒரு செட்டில்டாக இருப்பானுங்க.
ம் ஃபர்ஸ்ட் time voters.
ஆனா ஒரு First time voters இவங்களுக்கு எந்த ஒரு அலைன்மெண்ட்டும் இருக்காது. அவங்க அம்மா அப்பா ஒரு கட்சியில் இருந்தால் கூட நம்ம வந்து வேற வித்தியாசமா ட்ரை பண்ணலாம், ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறேன். இந்த ஓட்டை டார்கெட் பண்ணி தான் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ம் விஜய் அவர்களுக்கு இப்போ அரசியல் குதிக்க போறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து திமுக காங்கிரஸ் ஒரு அலையன்ஸ், அதுக்கப்புறம் வந்து அண்ணா திமுக பிஜேபி அலையன்ஸ்ல இருந்தாங்க.
ம்
இப்போ அலையன்ஸ் விட்டு வெளில வந்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேபி தேர்தல் டைம்ல எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் இப்போ சொல்ல முடியாது.
ம் ம்
ஸோ விஜய் சார் வந்து வந்துட்டாரா இல்லை சீமான் தனித்து போட்டிடுறாரு, அதுக்கப்புறம் விஜய் சார் வந்தாருன்னா அவரோட நிலைப்பாடு என்ன இருக்கும்?
ம்
அவர் வந்து கூட்டணி வைப்பாரா இல்லை தனித்து போட்டிடுற மாதிரி? இப்போ விஜயகாந்த் சார் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து தனித்து நின்னாரு. அவர் எட்டு பர்சன்ட் மேல ஓட்டு எடுத்தார். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய விஷயம் அது.
ம்
ஏன்னா கலைஞர் ஜெயலலிதா இருக்கும்போது இவர் ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறது. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் சொல்றாங்க என்னன்னா, விஜயகாந்த் சாரை விட விஜய் தனியா வந்தாருன்னா மேபி ஓட்டு பர்சன்டேஜ் அதிகம் வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பாப்புலாரிட்டி மாஸ் மத்தியில விஜய் சார் இப்போ பீக்ல இருக்காரு, ஏன்னா சினிமால. ஸோ அதனால வந்து ஈஸியாக வந்து விஜய் சார் விஜயகாந்த் சார் எட்டு பர்சன்டேஜ் விட விஜய் அதிகம் வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா. ஏன்னா விஜயகாந்தை விட விஜய் சினிமால வந்து விஜய் ரீச் வந்து இன்னும் அதிகம், அவரோட மார்க்கெட் லெவல்ஸ்ல இன்னும் சினிமா அதிகம்.
ம் ம் ம்
ஆனா விஜயகாந்த் வரும்போது என்னன்னா அவர் ஒரு இஷ்யூ எடுத்தார். இந்த வட மாவட்டங்கள்ல வந்து இந்த பாமகவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இல்லை, டிஎம்கே ஏடிஎம்கே பாமகவுக்கு ரொம்பவே ஸ்பேஸ் கொடுக்குறாங்கன்ற மாதிரி அந்த இஷ்யூ வந்து அதர் காஸ்ட் மக்கள் முன்னாடி இருந்துச்சு.
ம் ம்
அதையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அவர் அவர் கொண்டு வந்தார். அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து அவர் அவர் எப்பவுமே சினிமாவில் மதுரைக்கார மதுரைக்காரன்னு சொல்லுவாரு. ஆனா சம்பந்தமே இல்லை விருதாச்சலத்துல நிற்கிற நிற்பார்.
ஆமாம்,
ஏன்னு ஏன்னா ஏன்னா அந்த ஏரியால அவர் இஷ்யூ போயிட்டு இருக்குன்னு சென்ஸ் பண்ணா அந்த இஷ்யூ எடுத்து வந்தார்.
அது உண்மையில அதுக்கு பெரிய தில்லு வேணும் அதுக்கு. அது
பட் அந்த மாதிரி விஜய்க்கு ஸ்பெசிஃபிக்கா இஷ்யூ எடு ஆமா
இல்லை, விருதாச்சலம் வந்து ஒரு ஒன் இயர் பெல்ட். அங்க வந்து அவர் முதல் தேர்தலில் நின்று அதில் ஜெயிச்சதுங்கிறது இப்போ வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ஆமா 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 அது நான் மணியர் ஓட்டு கன்சால்டேட் பண்ணி என்னால் ஜெயிக்க முடியும்னு அவர் ஜெயிச்சார். ஸோ அதுதான். ஸோ விஜய் விஜய் வந்து அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எனக்கு என்ன வரணும். அவர் கூட்டணி எல்லாம் யாருமே வரமா வர மாதிரி. ஏன்னா விஜய் வந்து விஜய் ஒரு இண்டிவிஜுவலா மதிப்பாங்களே தவிர அவர் கட்சி அந்த கட்சிக்கு அவர் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்க கட்சிக்கு இவ்வளோ ஓட்டுன்னு யாரும் நாற்பது பர்சன்டேஜ் இவ்வளோ பர்சன்ட் யாரும் டிசைட் பண்ண மாட்டாங்க.
ம்
நம்ம சொல்லிக்கலாம் கணிக்கலாம் இவ்வளோ என்ன, பட் ப்ரூவ் ஆகணும். ஸோ ப்ரூவ் ஆகாத வரைக்கும் அவர் யாரும் கூட்டணி வர மாட்டாங்க.
ம்
ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அவர் கேண்டிடேட் போட்டு தான் தீரணும். இது ரொம்ப முக்கியம் என்னன்னா விஜய் வந்து அவர் தொகுதியில் ஜெயிச்சார். இப்போ நீங்க சொன்னீங்களே விஜயகாந்த் வந்து விருதாச்சலத்தில் ஜெயிச்சேன்னு, அந்த மாதிரி விஜய் வந்து அவர் தொகுதியில் ஜெய் ஜெயிச்ச மாதிரி மற்றவங்க ஜெயிக்கிறாங்க, இவர் ஜெயிச்சிடணும், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஆந்திரால எடுத்தீங்கன்னா பவன் கல்யாண் வந்து அவரும் ட்ரை பண்ணாரு, பட் அவர் தொகுதியில அவர் ஜெயிக்கல. ஸோ அதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். விஜய் சார் வந்து என்ன மாதிரி கொள்கைகள் வைப்பார் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து திரும்ப திராவிடங்களை எதிர்த்து நிற்க போறாரா, இல்லை வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பாரா, அவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் இது பண்ணுவாரா? இது உங்களோட கணிப்பு எப்படி இருக்கு அதுல?
ஏங்க கொள்கையெல்லாம் இங்க யாருங்க அரசியல பாக்குறாங்க, சும்மா ஏதோ சொல்ல அது இல்ல.
இல்ல கொள்கை இருக்கோ இல்லையோ ஆரம்பத்தில் சொல்லி தானே ஆகணும்.
அதுதான் அவர் அவர் அந்த பிளஸ் பிளஸ் டூ மாணவர்கள் மீட்ல சொல்ற சொன்னாரு, பெரியாரை படிங்க அம்பேத்கரை படிங்க அப்படின்னு.
ம்
ஸோ அதுலேருந்து அவர் ஐடியாலஜி என்னன்னா நம்ம அம்பேத்கர் பெரியார், ஏன்னா அதுதான் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சேல் ஆகும், அது அதை டிசைட் பண்ணிக்கிறாரு.
ம்
அவர் மெயினாக டார்கெட் யங்ஸ்டர்ஸ். இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இவங்க ஐடியாலஜிலே கிடையாது. விஜயகாந்த் வரும்போது பெருசாக ஐடியாலஜி இல்லைன்னு சொல்லிட்டு வரல, அவர் அவர் கட்சியிலும் திராவிடன்ற பேர் இருந்துச்சு. அவர் வந்து திமுக அதிமுக சரியில்லை நான் மாற்று, ரொம்ப கிளியர் சிம்பிளா இருந்துச்சு.
அவர் அதாவது கிளியரா தான் சொன்னார், திமுக அண்ணா திமுக நான் ஒரு மாற்று, நான் ஒரு
ஆ அது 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 ரெண்டும் பிடிக்கலையா ஒரு நீ ஐடியாலஜிக்குள்ள மனசை உள்ள போய் குழப்பிக்காதுன்னு. விஜயும் அப்படிதான் வருவார்னு நினைக்கிறேன். யங்ஸ்டர்ஸ் டார்கெட் பண்ணி வருவார் விஜய்.
ம் சரி பார்ப்போம். ஏன்னா நம்ம ஏன்னா இப்போ அவர் சொன்னதை வச்சு ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து பார்ப்போம்.
நிச்சயமா இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய உரையாடல்கள் வார வாரம் நிறைய பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் சினிமா பாலிடிக்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு ஷோ பண்ணுங்கன்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஷோ வந்து எவ்ரி வீக் பண்ணுவோம்.
இது பண்ணுவோம், தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.